புள்ளும் சிலம்பின காண் புள்ளரையல் கோயில் புள்ளும் சிலம்பின காண் புள்ளரையல் கோயில் புள்ளும் சிலம்பின காண் புள்ளரையல் கோயில் வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளை எழுந்திராய் பேய்முனே நஞ்சுண்டு பிள்ளை எழுந்திராய் பேய்முனே நஞ்சுண்டு கள்ள ஜகட்டம் கலகழிய காதோச்சி கள்ள ஜகட்டம் கலகழிய காதோச்சி வெள்ள தரவில் துயில மத வித்தினை வெள்ள தரவில் துயில மத வித்தினை உள்ளது கொண்டு முனிவர்களும் யோகிகளும் உள்ளது கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அறிகின்ற பேரறவம் மெல்ல எழுந்து அறிகின்ற பேரரவம் மெல்ல எழுந்து அறிகின்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரியும் பாவாய். உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரியும் பாவாய். ஆ, ஆ, ஆ.
இன்றைய நாள் ஆறாம் பாசுரத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை நாம் பார்க்க வேண்டும். இந்த ஆறாம் பாசுரம் தொடங்கி பதினைந்தாம் பாசுரம் வரை தன்னுடைய தோழிமார்களை அழைத்து செல்ல வேண்டும் என்பது ஆண்டாளுடைய ஆசை. அதற்கு தக்கவாறு ஆறாவது பாசுரத்துல ஆண்டாள் சில லட்சணங்கள் சொல்றா. அதாவது தோழிகளை அழைக்கணும்னா விடியற் காலத்தால போய் அவளை கூப்பிடணும், எழுந்துக்குங்கோ. அப்போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண் என்னெல்லாம் கார்த்தால ஆயிருக்கு, கார்த்தால ஆயிடுத்தாங்கிறதுக்கு லட்சணம் கேட்போம். How is it the morning? அப்ப ஆண்டாள் சொல்லிண்டே வரணும் பதில். அப்பதான் ஆரம்பிக்கிறா, புள்ளும் சிலம்பின கான் அப்படிங்கிறா ஆண்டாள். இப்போ புல் என்பது பறவையை தெரிவிக்கும். பறவைன்னு சொன்ன உடனே உங்களுக்கு ஞாபகம் வரக்கூடிய விஷயங்கள் என்ன? நீ சொல்லு Vishnu.
Parrot.
Parrot, very good. ஆஹ் அழகா ஆண்டாள் பாரு கையில பேரட் வச்சுருக்கா. பேரட்டுங்கிறது வேதத்துக்கு ஒரு ஒரு எடுத்துக்காட்டு. அதனால வேதத்துக்காக, வேதத்தின் சார்பாக, வேதத்தின் இடத்துல ஆண்டாள் கிளிய தரிச்சுட்டு இருக்கா. வேற உனக்கு என்ன பேர்டு?
ஈகிள்.
ஈகிள். ஈகிள்னா என்ன நம்ம சம்பிரதாயத்துல?
கருடன்.
கருடன். கருடன்னா பெருமாளுக்கு என்னவா இருக்க?
வாகனம்.
வாகனமா இருக்கார். Very good. உனக்கு என்ன பறவை ஞாபகத்துக்கு வருது?
மானிஷாத பிரதிஷ்டான்
மானிஷாத பிரதிஷ்டான்.
கிரௌஞ்சம்.
ஓ, அந்த அந்த கிரௌஞ்ச பறவைகளை கொன்னது ஞாபகம் வரும். பறவைன்னா உனக்கு என்ன ஞாபகம் வரும்?
மயில்.
மயில். ஏன்?
முருகப்பெருமான்.
Very good. முருகப்பெருமான் அமர்ந்திருப்பது மயில் வாகனனாய் மயில் மேல உட்கார்ந்துட்டு இருக்கார்.
அதே மாதிரி மயில் பீலியை வச்சுட்டு இருக்கக்கூடிய கிருஷ்ணன்.
கிருஷ்ணர் ஞாபகத்துக்கு வருவார். உனக்கு என்ன பட்சி ஞாபகத்துக்கு வரும்?
குருவி.
குருவி. அந்த குருவி என்ன, அதுக்கு என்ன பெருமை?
அதாவது குருவிக்கு என்ன சொல்லலாம், சின்ன பறவை. ஆனா அந்த குருவியிலேயே பல வகைகள் உண்டு. அதெல்லாம் கூடு கட்டும்போது குக்கணாங்குருவின்னு ஒரு குருவி, அது எப்படி அவ்வளவு அழகா கூடு கட்டுறதுன்னே தெரியாது, சின்னதா இருக்கு, ஆனா எவ்வளவு கீர்த்தி பெருசா இருக்கு. உனக்கு என்ன பறவை பிடிக்கும்?
காக்கா.
காக்கா. காக்கானா உனக்கு உடனே என்ன ஞாபகத்துக்கு வரும்?
காக்கானா கிருஷ்ணா கிருஷ்ணா ஞாபகத்துக்கு வரும்.
கிருஷ்ணா ஞாபகத்துக்கு வரும்.
கருணகா கருநிறம்.
ஆ? கருநிறம், வெரி குட். அப்படின்னா ஆண்டாள் வந்து பறவையை எடுத்துக்காட்டா வச்சுன்னு சொல்றா. அதனால என்ன சொல்றா, புள்ளும் சிலம்பின கான், புள்ளின் அந்த துவனி கேட்டுடுத்து பாரு, சிலம்பின கான் புள்ளரையன் கோயில். புல் அரையன், அரையன்னா அரசன் அர்த்தம். புல் அரையன் புட்களுக்கு, அந்த பட்சிகளுக்கு அரசனா இருக்கக்கூடிய வேதாத்மா விஹகேஸ்வரோ யவனிகா மாயா ஜெகன் மோகினி. இது எந்த யாரோட ஸ்லோகம் இது?
கருட ஆளவந்தார்.
கருடன்.
ஆளவந்தாருடைய சதுஸ்லோகி. வேதாத்மா விஹகேஸ்வரா, அந்த வேதாத்மாவாய் விஹகேஸ்வரனாய் பன்னகனாய் தார்க்ஷனாய் கொண்டாடப்படக்கூடிய கருடன் புள்ளரையன். அதனால இந்த இடத்துல சொல்றா, கோயிலில் வெளி வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ. பெருமாள் கோவிலேருந்து வரக்கூடிய சங்கநாதம் உன் காதில் விழவில்லையா அப்படின்னு கேட்கிறார். இப்போ வெள்ளை விழிசங்கு, வெளுவெளேர்னு இருக்கக்கூடிய சங்கின் துவனி கேட்கவில்லையோ.
பாஞ்சஜன்யம்.
உங்க ஆத்துல நீங்க சங்க சங்கு வாசிப்பேளா? இல்ல. நீ உங்க ஆத்துல எப்போ ஒரு தடவை எப்போ வாசிச்சு?
ஒரே ஒரு வாட்டி ஒரு வாட்டி கோயில் இருக்கும்.
கோயில்ல இருக்கும்போது ஆத்துல வாசிப்பேளா? ஆத்துல வாசிக்க மாட்டோம். ஆனா தமிழர்களுக்கு ஒரு பண்பாடு இருந்தது, கோவில்களில் சங்கநாதம் சேவிப்பது. பெங்கால் ஸ்டேட்டுக்கெல்லாம் போனேன்னா வீட்டிலேயே சங்கநாதம் இருக்கும். அதனால இந்த இடத்துல ஆண்டாள் சொல்றா, வெள்ளை வெளிசங்கின் பேர் அரவம், அதுல இருந்து வரக்கூடிய துவனி கேட்டிலையோ, உன் காதுல விழலியா அப்படின்னு கேட்கிறா. அப்புறம் இப்ப வந்து அந்த பெண்மணியை பார்த்து சொல்றா, பாருடி கார்த்தால ஆயிடுத்து, பேர்ட்ஸ் எல்லாம் சத்தம் போடுறது, அப்புறம் வந்து இந்த பெருமாள் கோவில்லேருந்து சங்கநாதம் கேட்கறது. எந்த கோவில்? பெருமாள் கோவில். பெருமாள் கோவில் உனக்கு எப்படி தெரியும்? இல்ல பெருமாள் கோவில்னு எப்படி தெரியும்?
புள்ளரையன் கோவில்.
வெரி குட், புள்ளரையன் கோயில்னு சொல்றான். கருடன் இருக்கக்கூடிய கோவில். ஏன்னா ஒரு கோவில்னு எடுத்துட்டேன்னா அந்த மதில்ல நாலு ஓரத்திலையும் கருடன் இருப்பார். சன்னதி கருடன் இருப்பார், பெருமாள் எதிர்க்க எழு இருக்கக்கூடிய கருடன். அதனால இந்த இடத்த சொல்றா, புள்ளரையன் கோயிலில் வெள்ளை வெளி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ. இதெல்லாம் அந்த உள்ள இருக்கக்கூடிய பெண்மணிக்கு சொல்றா அடையாளமா, இல்ல ஆயிரத்தி நீ நாழி அப்படின்னு சொல்றா. அப்ப அந்த உள்ள இருக்கக்கூடிய பெண்மணி கேட்போம் இல்லையா, சரி நீ எழுப்பறியே, நம்ம என்ன பண்ண போறோம், என்ன பண்ண போறா?
பெருமாள் நாமத்தை பாட போறாங்க.
கிருஷ்ணரை பாட
பெருமாள் நாமத்தை பாட போறா. அந்த எந்த பெருமாள்? பெருமாள்னா யாருங்க?
கிருஷ்ணர்.
கிருஷ்ணர். கிருஷ்ணர் வந்து சிறு வயதில் செய்த லீலா சேஷ்டிதங்களை பண்ணணும். ஆனா அவர் லீலா சேஷ்டிதம் பண்ணியிருக்காரு, ஆச்சரியமா பண்ணியிருக்காருங்கிறது போன பாசுரத்துல பார்த்தோம், மாயனை அப்படிங்கிற பாசுரத்துல பார்த்தோம். அப்படி என்ன மாய காரியம் பண்ணிவிட்டார்னா ஆண்டாள் சொல்றா, பேய் முலை நஞ்சு உண்டு.
கண்ணனை வதம் செய்ய வேண்டும் என்பதற்காக தன்னுடைய முலையில் விடத்தை தடவிக்கொண்டு ஒரு பெண்மணி வந்தாள். அவள் பேர் பூதனா பாலகாதினி.
பூதனா.
அந்த பூதனாவே வந்திருக்கா. அந்த பேய்முலையோடு வந்த பூதனையின் பாலை உண்டு அவளையும் நற்கதிக்கு ஏத்தினார் எம்பெருமான். அப்படிங்கிறதால பேய் முலை நஞ்சு உண்டு. சரி, இப்போ கிருஷ்ணர் பூதனாவை கொன்னத்துக்கும் ராமர் தாட்டகாவை கொன்னத்துக்கும் என்ன சாமியம்?
முதல்ல வதம் பண்ணது அஹ்,
ஒரு ஸ்திரீயை அப்படின்னா பெண்களை நாம் மதிக்க வேண்டும்.
பெண்ணு
ராமரும் கிருஷ்ணரை ஏன் மதிக்கலன்னு கேட்டா மதிக்காம இல்லை, ஏன்னா ஒரு பெண்ணுக்கு இருக்க வேண்டிய கருணை அவர்கிட்ட இல்லை, அவ்வளவுதான். ஒரு தாய் ஒரு தங்கை அக்கான்னா அதுக்குன்னு ஒரு கருணை இருக்கு, இதெல்லாம் அவ கிட்ட இல்லை. அப்போ பெண்மையை இழந்து விட்டார்கள், வதம் செய்தார். பெய்முலை நஞ்சுண்டு. கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி. அதனால கள்ளச்சகடம், கள்ளச்சகடம்னு சொன்னது சகடாசுரன். அந்த சகடாசுரனுடைய இயற்பெயர் என்ன? உத்கச்சன். அந்த உத்கச்சனாய் வந்த சகடத்தை கள்ளச்சகடம் கலக்கழிய கால் ஓச்சி, காலால எட்டி விட்டு எறிந்த. அடுத்தது வெள்ளத்தரவில் துயில் அமர்ந்த வித்தினை. வித்து இவர் இவர்தான் காரணம். வெள்ளத்தரவில் துயில் அமர்ந்த வித்து எப்ப படுத்துட்டார்? வெள்ளத்தரவில் எந்த வெள்ளம்? செம்பரம்பாக்கம் திறந்து விட்ட போதா?
வெள்ளை அரவு.
ஆஹ் வேண்டாம், Very good.
அரவுனா பாம்பு.
வெள்ளை அளவில் துயில் அமர்ந்த வித்தினை, அதனால விழுவிழுன்னு இருக்கக்கூடிய ஆதிசேஷன்.
ஆதிசேஷன்.
அதனால வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை, இந்த வெள்ளத்தரவு வெளுவெளேன்னு இருக்கக்கூடிய ஆதிசேஷன் அப்படிங்கிறத குலசேகர ஆழ்வார் எங்கேயாவது சொல்லியிருக்கிறார். வெள்ளை அணை மேவி, அதனால வெளுவெளேன்னு இருக்கக்கூடிய பெருமாள். பெருமாள் என்ன கலர்?
கருப்பு.
கருப்பு.
அதனால அவர் கிட்டத்தட்ட தூரக்கேன்னு பார்த்தா செஸ் போர்டு மாதிரி இருக்கும் இல்லையா? ஆதிசேஷன் வெளுப்பு, பெருமாள் கருப்பு. அதனால இந்த இடத்துல சொல்றார் வெள்ளத்தரவில் துயில் அமர்ந்த வித்தினை. அதனால அந்த ஆதிசேஷன் மீது சயனித்துக் கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமான். இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, ஆரம்பிக்கும் போது புள்ளரையன் அப்படின்னா கருடனை சொல்லியாச்சு, வெள்ளத்தரவுனா ஆதிசேஷனை சொல்லியாச்சு. கருடனும் ஆதிசேஷனும் யாரு?
நித்தியசூரி.
நித்தியசூரிகள். அனந்தன், கருடன், விஸ்வக்சேனர்லாம் நித்தியசூரிகள். நித்தியசூரிகளை கொண்டாடுறார். அதனால அப்பேற்பட்ட வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை காரணமாய் இருக்கக்கூடிய எம்பெருமான் உள்ளத்துக்கொண்டு முனிவர்களும் யோகிகளும். உள்ளத்துக்கொண்டு முனிவர்கள், முனிவர்கள் முனின என்ன?
மனம் மனநசிலகாமி.
மரணசீலஹா முனிஹி.
மனனசீலகா முனிகி. மனசளவுல பெருமாளை நினைச்சுண்டே இருக்கக்கூடியவர்கள் முனிவர்கள். ஸ்ரீமத் ராமாயணத்தின் முதல் ஸ்லோகம் என்ன?
த தபஸ்வாத்தியாய நிரதம் தபஸ்வி வாக்விதாம்பரம் நாரதம் பரிபப்ரச்ச வால்மீகி முனிபுங்கவம்.
தபஸ்வாத்தியாய நிரதம் தபஸ்வி வாக்விதாம்பரம் நாரதம் முனிபுங்கவ.
முனிவர்களில் சிரேஷ்டமாய் இருக்கக்கூடிய. அதனால அந்த முனி மனநசீலகா முனி, பெருமாளையே மனசுல நினைச்சுட்டு இருப்பா. அவ ஒரு இடத்துல அப்படியே தியானத்திலேயே இருப்பா. இன்னொன்னு உள்ளத்துக்கொண்டு முனிவர்களும் யோகிகள்.
யோகிகள்.
யோகினா யாரு சார்? உத்தரப்பிரதேஷ்ல இருக்கார் சார் யோகி. யார் யோகி?
யோகிகள்னா யோகா பண்றோம், மெடிடேஷன்.
யோகாபியாசம் செய்யக்கூடியவர்கள் யோகிகள், அஷ்டாங்க யோகத்தில் ஈடுபட்டவர்கள். அதனால உள்ளத்துக்கொண்டு முனிவர்களும் யோகிகளும். சரி, பெருமாளையே அந்த யோகிகளும் மன முனிவர்களும் மனசுலயே நினைச்சிட்டு இருக்கா பெருமாளை. காத்தால நீங்க எழுந்துக்கும் போது எப்படி எழுந்துப்பேன்? ரோஷன் எப்படி எழுந்துப்பேன்?
ஹரி ஹரி ஹரின்னு சொல்லுவோம்.
அப்படிதான் எழுந்துப்பியா? ஏ சும்மா நான் கேமரா வச்சிருப்போம் உங்க வீட்டுல, சும்மா நான் உபன்யாசத்தை கேட்கிறேங்கிறதுக்காக சொல்லக்கூடாது.
ரியலா ரியலா தான்.
ஏய் நீ அந்த இங்கிலீஷ் ஹரியை சொல்றியா? ஹரி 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 ஹரி. நீ பெருமாளையே நினைச்சிட்டு கிட்டத்தட்ட நீ வந்து பதிமூணாவது ஆழ்வார் ஆயிடுவ போல இருக்கு.
பெருமாள்
நம்ம இவர் என்ன சுவாமி சர்வேஷ், நீ எப்படி காத்தால எழுந்துப்ப? தூக்க கலக்கத்தோடு எழுந்துப்போம் சார். நீ என்ன சா சா சாதாரணமா எப்படி எழுந்துப்ப?
சாதாரணமா படுத்துட்டு
படுத்துட்டு அப்படி அது புரியுது. சாதாரணமா என்ன வருத்தத்தோட எழுந்துப்பியா? சந்தோஷமா காத்தாலே விடிந்து விட்டது, நான் புஷ்பத்தை பறித்து சமர்ப்பிக்க வேண்டும்.
எந்த எக்ஸ்பிரஷனுமே இருக்காது.
ஆஹ் எந்த எக்ஸ்பிரஷனுமே அப்படியே சில மாதிரி அப்படியே எழுந்து உட்காந்துப்பியா?
எந்த எக்ஸ்பிரஷனுமே இருக்காது. இல்ல சுவாமி.
அப்படி காஃபின்னு உட்காந்துப்பியா? அப்படியே கையில கூப்பின கையோட அவ்யுக் நீ என்ன பண்ணுவ?
அலாரம் வைப்பேன், அலாரம் அடிக்கும்.
ஏதோ துக்கத்தோடு
ஆனா நான் எழுந்துக்கிறது அதுக்கு ஒரு மணி நேரம் கழிச்சு.
ஒரு மணி நேரம் கழிச்சுதான் எழுந்துப்பேன். ஸோ இவ ஆண்டாள் எப்படி எழுந்துக்கணும்னு சொல்றா தெரியுமோ விஷ்ணு?
வெள்ளை
மெல்ல எழுந்து எழுந்துக்கும் போது ஸ்லோவா எழுந்துக்கணுமா? ஏன் ஸ்லோவா எழுந்துக்கணும் தெரியாதா? ஆ நீ சரி என்னம்மா ரெண்டா கண்ணா?
ஹரி என்ற பேரரவம்.
ஹரியன்
சரி நீ சொல்லு. ஆ நீ மெதுவா ஏன் எழுந்துக்கணும்?
உள்ள இருக்கிற பெருமாள்
உள்ள இருக்கக்கூடிய ஹரி இதுவாயிடும்,
ஹரி
ஆ மெல்ல எழுந்து ஹரி என்ற பேரரம் உள்ள ஹரி இருக்காரு இல்லையா, ரொம்ப வேகமா எழுந்துட்டோம்னு வச்சுங்கோ அவருக்கு ஒரே ஆட்டம்,
வாய்
முன்னாடி ஒரு மாதிரி ஆயிடும்.
கம்பார்ட்மெண்ட் ஆடுற மாதிரி ஆடுவான்.
ஹரி ஹரி ஆயிடும்.
அதனால மெல்ல எழுந்து ஆண்டாளுடைய அந்த வர்ணனை பாருங்க. ஹரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்து, அந்த உள்ளத்தில் புகுந்து அது குளிர வேண்டும். அது அப்படியே சந்தோஷமா இருக்கும். ஏன்னா அந்த ஹரி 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 ஹரின்னு காத்தால எவ்வளவு தடவை ஹரி சொல்லணும்?
ஏழு
சரி இப்ப நம்ம ஹரி சொல்லிடலாம் பாருங்க. ஹரி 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 ஹரி. இப்ப இது நம்ம வேகமா சொல்லலாம். ஏன்னா இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய ஹரியும் நம்ம கொண்டாடணும். ஹரிய ஹரியா சொல்லிடலாமா? ஹரி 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 ஹரி. ஏழு செகண்ட்ல ஆயிடுது. அப்படின்னா காத்தால எழுந்துக்கும் போது ஹரி என்ற பேரரவம் அசங்காம எழுந்துக்கணும். உள்ளம் புகுந்து குளிர்ந்து, உள்ளுக்குள்ள ஏசி போட்ட மாதிரி இருக்குமா, அப்படி ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்குமா பெருமாளை நினைச்சுண்டா. அதற்காக என்னோட ஃப்ரெண்டே நீ எழுந்துக்க மாட்டியான்னு ஆண்டாள் காலங்கார்த்தால. இது எத்தனாவது பாசுரத்துல கேட்கிறா?
ஆறாவது
ஆறாவது பாசுரத்தில் ஆண்டாள் பாகவதோத்தம ஸ்திரீயாக இருக்கக்கூடியதன் தோழியை பார்த்து எழுந்துக்கோ பெண்ணே என்று பல பல லட்சணங்களை காட்டி கூறுகின்றாள். ஏழாம் பாசுரத்தில் என்ன என்பதனை நாளைய தினம் பார்ப்போம்.
Dear Astika reader, I'm happy to be authoring a two-part book on the Ramayana in English. The first part is slated for release in the year two thousand twenty-four. The book aims to recreate and retell the Ramayana of Valmiki, conforming to the ancient commentaries and other allied literature. To receive notifications of the book release, kindly register with w w w dot deshikadaya dot org slash books. Namaskaram.
Namaskaram Astikas. I'm tentatively scheduled to travel to Abu Dhabi and Dubai in the mid-February, to seven cities in the countries of Australia and New Zealand, namely Adelaide, Perth, Brisbane, Sydney, Melbourne, Auckland and Wellington, between the twenty-fifth of February and the twenty-fifth of March. I'm scheduled to travel to Singapore either in the month of April or January, and later I'll be rendering discourses in New Jersey, Boston, Maryland, Pittsburgh, and then in Saint Louis and Indianapolis in the month of July. I'm sure you would love to share this message with your friends and relatives.